கார்த்திக், ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேனா? இல்ல, அப்படிலாம் இல்ல. ஷார்ப்பா டென் ஓ கிளாக்ல இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பட் இன்னைக்கு மேனேஜர் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன்னால வெளியே போயிருக்கேன்னு சொன்னாங்க. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க. நான் உள்ள இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நீங்க போங்க, நல்லா பண்ணுங்க. அஹ், தெரியுதோ தெரியலையோ, அஹ், தப்போ சரியோ, முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க, ஓகேவா? நல்லா போல்டா பேசுனீங்களாவே நம்மளோட கம்பெனில செலக்ட் பண்ணிடுவாங்க. ஆ ஓகேங்க. கொஸ்டின்ல எந்த மாதிரி இருக்கும்? உங்களை பத்தி கேட்பாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்பாங்க, அப்புறம் தெரிஞ்சதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அப்படியே ஒரு சில டைம்ல வந்துட்டு என்னன்னா அவங்க ஒரு சாஃப்ட்வேர் கொடுப்பாங்க, அதுல நீங்க வந்துட்டு கோடிங் பண்ற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான். மத்தபடி வேற எந்த கஷ்டமாவும் இருக்காது. இல்லை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதுவும் இல்லாம இத்தனை நாள் வரைக்கும் வீட்லயே இருந்துட்டு அஹ், சின்ன சின்ன கோர்ஸ்லாம் வந்துட்டு ஜூலி சேர்த்து விட்டாங்க, அதெல்லாம் கத்துக்கிட்டேன். பட் இருந்தாலும் பயமா இருக்கு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் உள்ள இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நீங்க போங்க, எப்படியும் நல்லபடியா வேலை கிடைக்கும். ம் ஓகே, தேங்க்ஸுங்க. சரி வாங்க போலாம்.
இந்தாங்கக்கா சாப்பிடுங்க. ஏன் முதா வேண்டாம்னு சொன்னேன்ல, எதுக்கு இப்படி போட்டுட்டு வந்த? அதுக்குன்னு வீட்டுக்கு வந்தவங்கள வெறும் இதாவ அனுப்ப முடியும்? இருங்கக்கா சாப்பிடுங்க. நீ சாப்பிட்டியா? இனிமே தாக்கா சாப்பிடணும். ஊருக்கு போயிட்டு வந்தல துணியெல்லாம் ஊறுபட்டது ஆகி போச்சு. எல்லாத்தையும் துவைச்சி காய போட்டு தண்ணி பிடிச்சி ஊற்றி போதும் போதும் ஆயிடுச்சுக்கா. ம் என்னது இது, கறி குழம்பு மாதிரி இருக்கு. ஊர்ல இருந்து வரும்போது இந்த ஆளு வீணா போன பலாக்காயை கொண்டு வந்தாருல்ல, பலாப்பழம்னு சொல்லி அதை எடுத்து குழம்பு வச்சேங்கா. பலாக்காயில குழம்பா? ஆமாக்கா, எங்க ஊர் பக்கமெல்லாம் பலாக்காயில நல்லா கறி மாதிரி பரட்டி எடுப்பாங்க. சும்மா சோத்துக்கு இந்த ரொட்டிக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். அப்படியா? சரி சரி, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. அமுதா சும்மா சொல்லக்கூடாது, அருமையா இருக்கு, நல்லா டேஸ்டா அப்படியே கோழி குழம்பு மாதிரியே இருக்கு. சாப்பிடுங்கக்கா, இன்னும் கூட இருக்கு, எடுத்து தரேன். சரிம்மா. இனிமேதாக்கா கொண்டு வந்தது எல்லாத்தையும் அவங்கவுங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும். இதை முடிக்கிறதுக்கே நேரம் சரியா போச்சு. வெளியே உட்காந்துட்டு இருக்கேன், ஆறுமுகத்துக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கலையா? நான் கொடுக்கணும். நான் இந்த எடுத்துட்டு போறேன், நீங்க சாப்பிடுங்க.
ஆ, கறி குழம்பா நம்ம வீட்டுல? ம்ம். இன்னைக்கு ஒரு புட்டி புட்டிக்க வேண்டியதான். ஐயோ, இப்படின்னு தெரிஞ்சா ஒரு மருந்துக்கு இருந்தா வாங்கிட்டு வந்து இறக்கி இருந்திருக்கலாம். அப்பதான் மொத்த கறியையும் ஒத்த ஆளா திங்கலாம். அடடடடா, வாசம் ஆள தூக்குதே. சோத்த கொண்டு வந்து குடுக்கறாளான்னு பாரு. என்னடா?
எப்பா வாப்பா விளையாடலாம்.
டேய், இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பேனே தவிர எவன் கன்னத்துலயும் கை வைக்க மாட்டேன். ஒழுங்கா ஓடி போயிரு. இப்ப நான் சோறு சாப்பிடுற மூட்ல இருக்கேன்.
எப்பா ப்ளீஸ்ப்பா வாப்பா விளையாடலாம்.
டேய் கம்முனு போடா. நானே கறிச்சோறு திங்கிற ஆசையில இருக்கேன். இப்பதான் வாப்பா போப்பான்னு போடாங்கிட்டு.
நீ எதுலயாவது சிக்குவலப்பா, அப்ப இருக்குப்பா உனக்கு. அம்மா கிட்ட போட்டு கொடுக்குறேன். சுத்தி சுத்தி விளையாடுவோம். அக்கா எது வேணாலும் கூச்சப்படாம கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. ஆ சரி அமுதா. யோ இந்தாயா சாப்பாடு.
வண்டியா வண்டியா குடு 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 குடு. என்ன தட்டுல எடுத்துட்டு வராம குண்டான போட்டு எடுத்துட்டு வந்திருக்கா? ஓ, ஒருவேளை புருஷன் நல்லா கறிச்சோறு சாப்பிட்டுட்டு குண்டாவளியே போட்டு வந்திருக்காளோ? ம்ம். இன்னைக்கு ஒரு புட்டி புடிச்சிட வேண்டியதுதான்.
இந்தாடி அமுதா,
இந்தாடியா என்னையா?
உனக்கு நீ சொன்னதுக்கே இம்புட்டு கோபம் வருதுன்னா வீட்டுல கறி குழம்பு ஆக்கி நீ எல்லாம் தின்னுப்புட்டு பழைய சொத்தை கொண்டு வந்து ஏன்ட்ட கொடுத்தா எனக்கு எம்புட்டு கோபம் வரும்.
கறி குழம்பா?
ஆமா எனக்கு தெரியும், நம்ம வீட்டுல கறி குழம்பு தான் ஆக்குனீங்க, எல்லாரும் சாப்பிட்டீங்க. இன்ன வரைக்கும் இங்க உட்கார்ந்தா மோப்பம் முடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒழுங்கா மரியாதையா கறி குழம்பு எடுத்துட்டு வந்துரு, இந்த பழைய சொத்தை கொண்டு போய்.
டே அரவிந்த், அப்பா நம்மள முதல்ல மொக்க பண்ணுச்சுல, இப்ப மொத்தமா சேர்த்து பண்ணி விட்டுருவோம். யோ, யார் யா கறி குழம்பு ஆக்குன? கறி குழம்பு கறி குழம்புன்னு இருக்க.
எனக்கு தெரியும் நீங்க எல்லாம் கறி குழம்பு தான் சாப்பிட்டீங்க, நான் மோப்பம் முடிச்சுக்கிட்டு இருந்தேனே, பொய் சொல்லி ஏமாத்ததை சொல்லிவிட்டேன்.
ஐயே, சரியான சோத்துக்கு செத்தவனா இருப்பான் போல இருக்கே. யோ எரும மாடு, பலாப்பழம்னு சொல்லி பலாக்காய் அப்படி தூக்கிட்டு வந்தால அதை எடுத்து குழம்பு வச்சிருக்கேன், வீட்டுல காய் இல்லைன்னு சொல்லி. கறி குழம்பாம்ல கறி குழம்பு.
யாரு உண்மையா வாசம் வந்துச்சு, பொய் பேசாதீங்க சொல்லிவிட்டேன்.
வேலை வெட்டிக்கே போகாம வீட்ல உட்கார்ந்து திங்கிற உங்களுக்கு பழைய சோறு போடுறதே பெரிய விஷயம். இதுல கறி குழம்பெல்லாம் கேட்டா எங்கிட்டப்பா போடுவாங்க? பெத்த பையன் கூட மதிக்கல. நீ எல்லாம் என்னால சொல்ல முடியல. சீக்கிரம் இந்த சோத்தை தின்னுப்புட்டு கிளம்பு, பையனை போய் பள்ளிக்கூடம் சேர்க்கணும்.
சே, பெத்த பையன் கூட மதிக்காம போயிட்டானே. பரவாயில்ல, அவன் மதிச்சா என்ன, கறிச்சோரா வரப்போகுது. ஆசாசியா என்ன கறிச்சோறுல இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டு போன, கடைசியில பார்த்தா பழைய சோத்தை வெட்ட வந்துட்டாங்களே. சரி, இதுக்கு மேல ஏதாவது கூச்சல் போட்டோம்னா இந்த சோத்தையும் புடிங்கிட்டு போய் நாய்க்கு போடுவா. இதை தின்னு தேத்துவோம், அதுக்கப்புறம் எதையாவது ஒண்ணு பண்ணிக்குவோம்.
ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த கிழவி வேற வந்துரும். போதாத குறைக்கு இந்த குச்சி வேற மாடு சைஸ்ல கொண்டு வந்துரும். அதை வச்சு சப்பு சப்புன்னு அடிக்கும். அதை பண்றியா இதை பண்றியான்னு. சீக்கிரம் போய் வீடு வாசல கூட்டுவாங்க, இல்லைன்னா உண்டுலன்னு ஆக்கிரும். அதுவும் இல்லாம அது இருக்க நேரத்துல கூட்டினோம்னா அதுக்கும் அடிக்கும். என்ன கூட்டுற, குமிஞ்சு கூட்டு படுத்து கூட்டுன்னு. உடனே இந்த வேலையெல்லாம் போய் பார்க்கணும் சாமி.
சந்தியா, சந்தியா, என்னம்மா? எம்மாடி, அம்மாவுக்கு தோட்டத்தில் வேலை கிடக்குமா? நானும் உங்கள் அப்பாவும் நேரங்காலமாக போகணும். நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், பாத்திரம் மட்டும் கழுவணும். அதை மட்டும் கழுவி வச்சுட்டு நீ கிளாஸ் கிளம்பிடு. அம்மா, எனக்கு ஏற்கனவே மணி ஆயிடுச்சு, இதில் நான் பாத்திரம்லாம் கழுவிட்டு போக இன்னும் மணி ஆயிடுமா? அதுக்குன்னு வீட்டு வேலையெல்லாம் அப்படியே போட்டுட்டு போயிடலாமா? வீட்டுக்கு ஒருத்தி மருமகன்னு வந்திருக்கான்னு தான் பேரு, ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை. என்ன நேரம் பார்த்தாலும் இந்த ரூமை அடைச்சிக்கிட்டு அப்படியே பூட்டின வண்ணமாவே உக்காந்துட்டு இருக்கா. அவகிட்ட சொன்னோம்னா சண்டை தான் வரும். அப்புறம் நான் தான் வாழ் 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 வாழுன்னு கத்துறேன்னு சொல்லுவாங்க. அவளை தான் இஷ்டத்துக்கு எடுத்து போட்டு செய்யணும். அதை செய்ய மாட்டேன்னு ஆயிப்போச்சே. போ, பாத்திரத்தெல்லாம் எடுத்து வெளியே வச்சிருக்கேன், போய் கழுவு.
யாரு இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க? புள்ளைகிட்ட பொறுமையா சொன்னா ஆகாதா? இப்ப மருமகளை பத்தி அது இதுன்னு சொல்லுவ, அப்புறம் மருமக வந்து அதுக்கு சண்டை போடும். ஏன் இப்படி?
ஆமா, நல்ல மருமவ நல்ல மாமனார், அப்படியே மெச்சுக்கங்க. நான் இங்க இருக்க வரைக்கும் தான் உங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் நேர நேரத்துக்கு வரும். உங்க மருமவ எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பான்னு மனக்கோட்டை கட்டாதீங்க.
சரியாத்தா, மணி ஆயிடுச்சுல, சீக்கிரம் கிளம்பு போவோம்.
என்னம்மா வீடு கூட்டுறியா?
ஆமாங்க மாமா.
சரி சரி, கூட்டு கூட்டு.
மாமா இந்த இடத்துல கூட்டணும், காலை தூக்கிக்கோங்க.
ம் சரிம்மா, இந்தா கூட்டு.
பரவாயில்ல, என் மாமியாரையும் நான் என்னமோ நினச்சேன், நல்லா வெளுத்து வெளுத்துன்னு வெளுத்து கட்டியிருக்கு போல இருக்கே. எப்படி சரியா வேலை செய்கிறா பாரு. ம், இதை வந்த அன்னைக்கு நான் செஞ்சிருக்கணும், என் மாமியார் தான் வந்து செய்யணும்னு இருந்திருக்கோ என்னவோ.
என்னம்மா பாத்திரம் தொலைக்கிட்டு இருக்கியா?
ஆமா அப்பாயி.
ஏதோ படிக்க போறேன்னு சொன்னாங்க, இங்க வந்தா வே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க.
ஆமா அப்பாயி, இன்னையோட கம்ப்யூட்டர் கிளாஸ் முடியுது. நாளையிலேருந்து காலேஜ் ஸ்டார்ட்னால அம்மா வேற இந்த பாத்திரத்தில் கழுவி வச்சுட்டு போன்னு சொல்லிட்டாங்க. மணி வேற ஆயிடுச்சு, அதான் சீக்கிரம் சீக்கிரமா விளக்கிட்டு இருக்கேன்.
நீ படிக்க போறேன்னா போமா, அப்படியே போட்டுட்டு நீ எதுக்கு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க? அதான் வீட்டுக்கு மருமக வந்தாச்சுல.
இல்லை, அம்மா அண்ணிக்கிட்ட எந்த வேலையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, உங்க அண்ணிக்கிட்ட ஒரு வேலையும் சொல்லக்கூடாதா? அவ என்ன பெருசா கழட்டிட்டான்னு சொல்லிட்டு அவகிட்ட ஒரு வேலையும் சொல்லக்கூடாது. வீட்டை தின்னுட்டு தின்னுட்டு உட்கார்ந்து தானே இருக்கிறா, நீ வச்சுட்டு கிளம்பு, நான் அவளை வேலை செய்ய சொல்றேன்.
இல்லை, அண்ணி அடிப்பாங்க.
அவ அடிக்க மாட்டா, நீ கிளம்பி போன்னு சொன்னேன், நான் அதை பாத்துக்கிறேன்.
ம் சரி அப்பாயி.
பரவாயில்லையே, வீடு வாசலாம் கூட்டி சுத்தமா இருக்கு. என்னையா என்ன வேலை கிளம்பலையா?
இல்லம்மா, இனிமேதான் கிளம்பணும். எங்க போயிட்டு வந்தீங்க?
இந்த சாந்தா வீடு வரைக்கும் போயிட்டு வந்தேயா. எங்க மருமக எங்க?
சீதா உள்ள இருக்காமா?
சீதா, ஏ சீதா! ஷோ, கிளவி வந்துருச்சா? ஏண்டி வெளிய பாத்திரம் எல்லாம் கிடக்குது, அதெல்லாம் கழுவலையா? இப்பதான் வீடு கூட்டி முடிச்சேன், அதுக்குள்ள அந்த வேலைனா? எல்லா வேலையும் நீதான் செய்யணும், வா வந்து கழுவு. ஷோ, இப்பதான் நான் வீடெல்லாம் கூட்டினேன், கை கால்லாம் வலிக்குது. கை கால் வலிக்குதா? சரி, வலிக்கிட்டு வலிக்கிட்டோம். இந்த ஆயுதத்தை எடுத்துட்டு வந்துடுறேன். ஐயோ கிளவி வந்துருமே. அது அதை எப்படி எப்படி சொல்லணுமோ அப்படி அப்படி சொன்னாதான் வேலை நடக்குது, இல்லைன்னா ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. எல்லாம் இருக்குது உனக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து. என்ன விளக்குற? ஒழுங்கா விளக்கு, கறியே போக மாட்டேங்குது. விளக்குறேன், நல்லா பளிச்சுன்னு இருக்கணும். கொஞ்சம் அழுக்குறனா மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்து போடுவேன், மறுபடியும் நீரா விளக்கணும். ஆத்தி, அடியோடு நிறுத்திடணும்னு பார்த்தா கடையே போட்டுருச்சு. இன்னைக்கு இந்த இடத்த விட்டு நகராது போல இருக்கு. சோலி முடிஞ்சதுடி சீதா. அது நீ விளக்கி கழுவுறத பொறுத்து இருக்கு.
என்னம்மா ஜூலி, வேலை செய்யறியாமா?
ஆமா பையி.
தம்பி எதுவும் ஃபோன் பண்ணிச்சா?
இல்ல பையன், இன்னும் எதுவும் கூப்பிடல, இப்பதானே போயிருக்காங்க. நேரம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, என்னன்னு பார்த்துட்டு கூப்பிடுவாரு.
நீ எது எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத. வேலை கிடைச்சாலும் சரி கிடைக்கட்டும் சரி, நம்ம ஏதாவது பார்த்துக்கலாம். அப்படி எதுவும் வேலை அமையலைன்னா நம்மளே சொந்தமாக ஏதாவது தொழில் அமைச்சு கொடுப்போம், சரியா?
இல்ல அப்பாயி, அம்மா எதுவும்.
ஆமா, உங்க ஆத்தா என்ன சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தாளா, இல்லை அவங்க வீட்டுல இருந்து தொங்க தொங்க தான் மாட்டிட்டு வந்தாளா? ஒன்றும் கிடையாது. நான் உங்க அப்பங்கிட்ட சொல்றேன், வேலை எதுவும் கிடைக்கலன்னா நம்ம ஏதோ தொழில் வச்சு கொடுப்போம்னு. அதெல்லாம் வச்சு கொடுப்பான். இங்க இருக்கிற சொத்து பத்தெல்லாம் யாருக்கு? உனக்கு தானே. அதெல்லாம் பண்ணிக்கலாம், சரியா?
ம் சரி அப்பாயி.
சரிம்மா, நீ வேலையை பாரு. நான் தாங்க தைல டப்பாவை வச்சுப்புட்டேன், எங்கிட்டு வச்சேன்னு தெரியல, அங்கிட்டு இருக்கான்னு நான் போய் பார்க்கறேன்.
நான் வந்து எடுத்து தரவா?
இல்லை இல்லை, வேலையில விட்டுவிட்டு நீ அதை தானே வந்து பார்த்தீங்கன்னா திட்ட போறாங்க. நீ வேலையை பாரு, நான் போய் பார்த்துக்கிறேன். அட பாவிகளா, என்னடா இது கொடுமை, கக்கூச கழுவி வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்களா? ம், நம்மளும் தான் வீட்டில் எவ்வளவோ வேலை செய்கிறோம், நம்ம செய்கிற வேலைக்கு வீடியோ எடுத்து போட்டால் சம்பாதிக்க முடியாதா? ம், இந்த மனுஷன் என்னை எப்படி எப்படியெல்லாம் பேசுகிறான். சம்பாதிக்க முடியாத உதவாக்கற வீட்டு வேலை செய்யறதுக்கே வலிக்குதுன்னு. அப்படிப்பட்ட அந்த ஆள் முன்னாடி நம்ம படுத்துக்கிட்டே சம்பாதிக்கணும். அதுவும் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் வீடியோவா எடுத்து எடுத்து போட்டு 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 எல்லாத்துக்கும் காசு பார்க்கணும். ஆமாம் ஆமாம், அதான் சரி. இதில் என்ன பண்ணணும்னு முதல்ல ஜூலிக்கிட்ட கேட்டு அதை ஓப்பன் பண்ணி ஒவ்வொன்றையும் வீடியோ எடுத்து போட்டு கட்டுக்கட்டா சம்பாரிச்சு அந்த ஆள் மூஞ்சில அப்படியே தூக்கி வீசணும். அது மட்டும் இல்லை, நான் இப்படி கட்டுக்கட்டா சம்பாதிக்கிறத பார்த்து அந்த குப்பம்மா, அந்த ஏத்த வீட்டுக்காரி, பக்கத்து வீட்டுக்காரி, ஏன் நம்ம வீட்டுல இருக்க என் மாமியார் காரி எல்லாம் வயிறு எரியணும், அந்த மாதிரி பண்ணணும்.
பையன் என்ன சொன்னா எது சொன்னான்னு வேற தெரியலையே.
முதல்ல கட்டுக்கட்டா சம்பாரிச்சு முதல்ல இதுங்களை வீட்டை விட்டு துரத்தணும். அதுக்கு முன்னாடி இப்ப எதுக்கு இவ பூனை மாதிரி போறான்றதையும் தெரிஞ்சுக்கணும். அப்படியே நைஸா போவோம்.
எம்மாடி ஜூலி, சொல்லுங்க அத்தை. எம்மாடி சாப்பிட்றதுக்கு எதுவும் வேணுமாமா? செஞ்சு எடுத்துட்டு வரவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தை. எம்மாடி கார்த்தி ஃபோன் பண்ணானா? இல்லையே அத்தை. சரிம்மா.
ஃபோன் பண்ணா மட்டும் ஏன் வேலை கிடைச்சிருச்சுன்னு இது சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்களோ?
ஏன் அப்படி பேசுறீங்க?
அப்புறம் என்னடி, நீ ராத்திரியும் பகலுமா உக்காந்து கை வலிக்க அதை தட்டி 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 கண்ணு முழிச்சு முழிச்சு சம்பாதிக்கிற, அதை அவன் ஊதாரி ஆட்டம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த குடும்பமே உக்காந்து தின்னுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது வயித்தெரிச்சலாம் இருக்குமா இருக்காதா?
மா, அது என் வீட்டுக்காரர், அவர் சம்பாரிச்சாலும் சரி சம்பாதிக்காட்டி சரி நான் பார்த்துப்பேன். அது என் குடும்பம், நான் பார்த்துப்பேன். நீங்க ஒன்றும் தலையிடாதீங்க.
ஆரம்பிச்சிட்டாளா? இவளுக்கு இதே ஒரு பொழப்பு தான். எம்மாடி அவ கிடக்குறா ஜூலி, போன் அடிக்குது, மாப்பிள்ளை என்னன்னு எடுத்து பேசு.
அவரு தான் கூப்பிடுறாரு.
கூப்பிட்டு ஹலோ ஹலோ ஜூலி, எனக்கு வேலையே கிடைக்கல ஜூலி, நான் இப்பயும் உன் காசுல தான் திங்கணும் ஜூலி அப்படின்னு சொல்லுவான். எடுத்து பேசு.
ஹலோ.
ஜூலி,
ஆ சொல்லுங்கங்க, என்னாச்சு?
ஜூலி சத்தியமா சொல்றேன், நான் இது எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்கலையா? மறுபடியும் வேலை கிடைக்கலையா?
நான் தான் சொன்னேன்ல அந்த கொத்தவரங்காக்குல வேலையே கிடைக்காதுன்னு. அவனை வேற நம்பிக்கிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா அத்தை? இப்போ உங்க மூஞ்ச தூக்கிட்டு போய் எங்க வைப்பீங்க சொல்லுங்க பாப்போம்.
பரவாயில்ல, வேலை கிடைக்கலனா என்ன, பாத்துக்கலாம் விடுங்க.
வேலை கிடைக்காம இல்ல, கிடைச்சிருச்சு. அதுவும் ஒன்னாலதான். நீ சொன்ன மாதிரியே எல்லாமே கரெக்டா பண்ண. அதுவும் இல்லாம நீ சொன்ன எல்லா கோர்ஸும் பண்ணவும் இப்ப எனக்கு ஈஸியா இருந்துச்சு. நான் எப்படியோ முயற்சி பண்ண அளவுக்கு வேலை கிடைச்சிருச்சு. சேலரி இப்போ ஃபார்ட்டி கே தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சூப்பருங்க சூப்பர், உங்களால முடியும்னு எனக்கு தெரியும்.
வேலை கிடைக்கலன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு எதுக்கு இவ சூப்பர் சொல்றா?
வீட்டுக்கு வாங்க, மத்ததெல்லாம் பேசிக்கலாம். அத்தை, அப்பா அவருக்கு வேலை கிடைச்சிருச்சாமா. ஸ்டார்டிங்கே நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளமாமா.
நாற்பது கேவா?
எப்படியோ நம்ம கும்பிட்ட கடவுள் கைவிடல நம்மள.
ஏடி இன்ன வரைக்கும் வாய்க்குள்ளேயே வக்கனையா பேசிக்கிட்டு இருந்தல்ல, இப்ப என்ன ஆணு வாய் பொழந்துட்ட? ஆ? பாத்தியில எங்க வீட்டு மாப்பிள்ள நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலைக்கு போக போறாரு. இப்ப உன் மூஞ்சி எங்கிட்டடி கொண்டு போய் வைக்க போற? நல்லா மைய கொண்டு வந்து தாரேன், நல்லா கறிய மூஞ்சி முழுக்க பூசிக்கிட்டு போய் ஓரத்துல ஆஹா மூலையில போய் உட்காருடி. இந்நேரத்துக்கு வேலை கிடைக்கலன்னா ஒரு நாற்பது ஐம்பது லட்சத்தை செலவு பண்ணி ஒரு தொழிலதிபர் ஆக்கியிருப்போம். இப்பதான் வேலை கிடைச்சிருச்சே நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல, இனிமே என்ன கவலை? மொத்த குடும்பமும் ஒரு பிளானோட தான் இருந்திருக்குது. இது இல்லைனா அது, அது இல்லைனா இதுன்னு நம்ம தான் கடைசியில் அவுட்டோ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ராஜமருது, முத்தீஸ்வரி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பென்னி, பப்ளு. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி.